ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. மானக்கஞ்சார நாயனார் இவர் வேளாண் மரபுல தோன்றியவர். சிவபக்தியில வந்து சிவனடியார்களுடைய பக்தியில வந்து சிறந்து விளங்கி வந்தார். சிவபெருமானுடைய சொரூபமாகவே சிவனடியார்களை தொழுது வந்தார். இவருக்கு ஒரு பெண் இருந்தது. அதாவது ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த பொண். அந்த பொன் குழந்தைக்கு வந்து ஏயர்கோன் கலிக்காம நாயனாரை வந்து மணம் முடிக்கிறதுக்கு ஆஹ் நிச்சயிக்கிறார். திருமணம் வந்து நாள் குறிக்கப்படுறது. திருமணத்துக்கு மணப்பெண் வந்து அலங்காரம் பண்ணி அழைச்சிட்டு வரா. அப்போ வந்து சிவயோகி ஒருத்தர் வரார். அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறார் அந்த மணப்பெண். இன்னும் மாப்பிள்ளை வீட்டார் வரணும், ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வரணும். அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்க, அந்த சிவயோகி வந்து இவள் தன் கூந்தல் என் பஞ்சவடி அப்படிங்கிறார். அதாவது இந்த கூந்தல் வந்து என்னோட சிகைக்கு வந்து அலங்காரம் அப்படின்னு சொல்லி அந்த சிவனடியார் சொல்றார். அப்போ வந்து என்ன அப்படின்னாக்க, ஞானம் செய்தவர் அடிமேல் பணிந்து மனையகம் நன்னி மானக்கஞ்சாரனார் மணக்கோலம் புனைந்திருந்த மகளை ஆசீர்வாதம் பண்ணும்பொழுது அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் அருள் செய்த மொழிகேலா அடல் சுரிகைதனை உருவி பொருள் செய்தாம் என பெற்றேன் என கொண்டு பூங்கொடிதன். அதாவது தன்னோட பொண்ணோட சுருள் முடிய வந்து இந்த யோகி கேட்கிறாரேங்கும் போது மணப்பெண் கோலத்துல இருக்காளேன்னு கூட பார்க்காம அந்த பெண்ணும் காமிக்க இருள் செய்த கருங்கூந்தல் அடியில் அறிந்து எதிர் நின்ற மருள் செய்த பிறப்பிருப்பார் மலர்கரத்திடனை நீட்ட. அதாவது என்னன்னா அந்த பொண்ணோட கருங்கூந்தலை வந்து அறிந்து எதிர் நின்ற மருள் செய்த பிறப்பிருப்பார். எதிரில் நிற்கிறது யாரு? சாட்சாத் சிவபெருமான் தான். அதனாலதான் மருள் செய்த பிறப்பிருப்பார் சிவபெருமான்கிட்ட வந்து மலர்கரத்தினிடை நீட்ட சிவபெருமான்கிட்ட வந்து அதை வந்து கொடுக்குறார். அப்படி பண்ணும் பொழுதும் ஆஹ் என்ன ஆயிடுது அப்படின்னாக்க, வாங்குவார் போல் நின்ற மறைப்பொருளாம் அவர் மறைந்து. அந்த சிவயோகி வாங்கிக்கணுமோன கூந்தலை வாங்கிக்கிறதுக்கு இல்லை ஆள் ஆசாமி இல்லை, ஏன்னா மறைஞ்சுடுறார். ஏன்னா ஏன்னா பாங்கின் மலை வள்ளியுடன் பழைய மழை விடையேறி ஓங்கிய விண்மிசை வந்தார் ஒளி விசும்பின் நில நெருங்க. சுவாமி ஆகாயத்துல வந்து பார்வதி பரமேஸ்வரால விஷவாருடனா காட்சி கொடுக்கிறார். சிவயோகியா வந்தது சுவாமி தானே. அதனால ஓங்கிய விண்மிசை வந்தார் ஒளி விசும்பின் நில நெருங்க தூங்கிய பொன்மலர் மாறி தொழும்பர் தொழுது எதிர் விழுந்தார். பொன்மாரி பொழிந்தது. இவாளும் வந்து சிவபெருமானை வந்து தரிசனத்தை கிடைச்ச உடனே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றா. திரும்பி கூந்தல் வந்ததுங்கிறத சொல்றதுக்கு தேவை கிடையாது. மானக்கஞ்சார நாயனார் திரும்பியும் இனிமே ஒன்றும் வரல. அவர் விழுந்து எழுந்து மெய்மறந்து மெய்யன்பர் தமக்கு மதிக்கொழுந்து அலைய விழுங்கங்கை குதித்த சடை கூத்தனார் எழும் பரிவு நம் பக்கல் உனக்கிருந்த பரிசிந்த செழும் புவனங்களில் ஏறச் செய்தோம் என்று அருளி செய்தார். அதாவது என்னன்னா, புவனங்களுக்கெல்லாம் தெரியணுமே உன்னுடைய சிவத்தொண்டு பெருமை, அதுக்காக யாம் திருவிளையாடல் சென் செய்தோம். மண்ணுலகத்துல நூறாண்டு காலம் வாழ்ந்து பின்பு இறுதியில் நம்மை வந்து சிவபதம் அடைவாயாகன்னு சொல்லி காட்சி தந்து மறையிறார் ஆஹ் பார்வதி பரமேஸ்வரா. அப்போ வந்து மருங்கு பெருங்கணநாதர் போற்று செய்ப்ப வானவர்கள் நெருங்க விடைமேல் கொண்டு நின்றவர் முன் நின்றவர் தாம் ஒருங்கிய நெஞ்சோடு கரங்கள் உச்சியின் மேல் குவித்தவையார். அப்ப நமஸ்காரம் பண்ணி எழுந்து பெருங்கருணை திறம் போற்றும் பெரும்பேர் நீர் பெற்றார். அதுக்கப்புறம் மானக்கஞ்சார நாயனார் வந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லும் பொழுது அவர் வந்து ரொம்ப இப்பேற்பட்ட ஒரு பெண்ணை நான் மணமுடிக்கிறது வந்து எனக்கு என்னுடைய பாக்கியம்னு சொல்றார். ஒரு மகள் கூந்தல் தன்னை வதுவையினால் ஒருவர் கீந்த, அது என்னைக்கு மணநாளோ அன்னைக்கு போய் தன்னுடைய பெண்ணோட கூந்தலை சிவனடியாருக்கு ஈந்த பெருமையார் தம்மை போற்றும் பெருமையின் அளவிற்றாமை. எந்த அளவுக்கு இந்த பெருமையை சொன்னாலும் தகுமோ அதுக்கும் மேலே அந்த பெருமைக்கு அளவே கிடையாது. மருவிய கயமிர் புக்கமா வடுவிடேல் என் ஓசை உரிமையால் கேட்கவல்லால் திறமினி உரைக்கல் உற்றேன் அப்படின்னு முப்பத்தி ஏழு பாட்டு பாட்டுல வந்து சேக்கிழார் வந்து மானக்கஞ்சார நாயனாரோட சரித்திரத்தை சொல்றார். அதுல வந்து கடைசி நாலு வரியில அடுத்த நாயனார் பத்தி சொல்ல போறதை வந்து குறிப்பா உணர்த்துறார். இதுதான் மானக்கஞ்சார நாயனாருடைய புராணம். இது இவருடைய குரு பூஜை வந்து மார்கழி மாசம் சுவாதி நட்சத்திரத்துல வருது. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.